Hi friends, welcome to Amuthas crochet patterns. Friends, இது வரைக்கும் நீங்கள் க்ரோஷா கூட அடி எப்படி போடுறது, சுத்து எப்படி ஆரம்பிக்கிறது, சின்ன சின்ன டிசைன்ஸ் எப்படி போடுறது, ஒயர் எப்படி கலர் சேஞ்ச் பண்ணுறது, கைப்பிடி எப்படி வைக்கிறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துருப்பீங்க, கற்றுக்கிட்டும் இருப்பீங்க. இப்போ அடியும் கற்றுக்கிட்டீங்க. கற்றுக்கிட்டு நீங்களாவே வந்து நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணி அனுப்பிச்சிருக்கீங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. மிஸ்டேக்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை, நல்லா பண்ணியிருக்கீங்க. இப்போ அடுத்தது வந்து அடுத்த எல்லா ஸ்டெப்ஸும் நீங்கள் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. நான் வந்து ஜஸ்ட் உங்களை கைடு தான் பண்ண போகிறேன், ஓகேங்களா? இப்போ நான் பேட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருவேன். இந்த பேட்டர்ன்ஸை வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணணும், ஓகேங்களா? உங்களுக்கு டவுட்னா நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அந்த மெசேஜ் வந்து நான் கிளியர் பண்ணுறேன், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கிராஃப் நோட் எனக்கு ஃபஸ்ட்டு வந்து கிராஃப் ஒர்க் அனுப்பிச்சி விடுங்க. கிராஃப் ஒர்க் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை வந்து க்ரோஸாக கூடையில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன ஷேப்னா பால் ஷேப் போட போகிறோம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஷேப் வந்து நான் ஃபுல்லாக இந்த பேஜ் ஃபுல்லாக நான் உங்களுக்கு வந்து ஒரு அதாவது ஒரு டிசைன் நம்ம எடுத்திருக்கோன்னா அந்த டிசைனை வந்து இந்த பேஜ் ஃபுல்லாக நான் ஒர்க் அவுட் பண்ண போகிறேன். இதே போல் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஆனால் கூடைக்கு வந்து நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். பால் ஷேப் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப சிம்பிளான ஷேப்பு தான். நீங்கள் கோலம் போடுறவங்க, நம்ம லேடிஸ் வந்து நல்லா கோலம் போடுவாங்க. கோலம் போடுவோம் இல்லைங்களா? பிள்ளைகளை நல்லா வைப்போம். அதில் நம்மளுக்கு நல்லா ப்ராக்டிஸ் இருக்குது. ஸோ அது வந்து நம்மளுக்கு ரொம்ப இதில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் எப்படி ஆரம்பிக்கிறேன்னு பாருங்கள். நீங்கள் ஆரம்பிக்கும் போது கூடையோட இப்படி சுற்று நீங்கள் போட்டு முடிச்சிருப்பீங்க. அடி முடிச்சிருப்பீங்க. அடி முடிச்சுட்டு அப்புறம் சுற்றும் போட்டிருப்பீங்க. ஒரு சுற்று போட்டிருப்பீங்க இல்லைங்களா? அந்த சுற்று முடித்த பிறகு அடுத்தது வந்து இந்த பால் ஷேப் வந்து நீங்கள் மறுபடியும் ஒரு லைன் போட்டு ஆரம்பிங்க. எப்படின்னு பாருங்கள். 1 2 3. நல்லா பாருங்கள், நான் ஒவ்வொரு ரோவாக தான் சொல்லிட்டு வர போகிறேன். முதல்ல ஒரு 3, அதாவது 2 கலர் யூஸ் பண்ணுவீங்க. அதில் வந்து நீங்கள் வந்து பேஸ் கலர், நான் பேஸ் கலருன்னு சொல்கிறது நீங்கள் அடியும் சுற்று ஃபுல்லாக போடுறது பேஸ் கலர். அதில் டிசைன் கலர் வந்து 3 போடணும். அதாவது செகண்ட் கலர் அது வந்து 3 போடணும். அப்புறம் ஸ்பேஸ் பாருங்கள், 1 2 3 4 5 6 7, 7 ஸ்பேஸ் விட்டுட்டு மறுபடியும் 3 செகண்ட் கலர், அதாவது 3 செகண்ட் கலர். இங்கே சைடில் நோட் பண்ணுற பாருங்க, 3 செகண்ட் கலர் 7 ஸ்பேஸ் 3/7 எழுதியிருக்கேன். நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த பாருக்கு கீழே எழுதுறதெல்லாம் வந்து பேஸோட கலர், பாருக்கு மேலே எழுதுறது வந்து செகண்ட் கலர், ஓகேங்களா? அதே போல் 1 2 3 4 5 6 7, 7 கேப் விட்டுட்டு 1 2 3, சரிங்களா? பாருங்க, நான் இப்படி வச்சு சொல்லிட்டு வரேங்க, ஏன்னா அப்போ தான் எனக்கு ஃபுல்லாக கவர் பண்ண முடியும். பாருங்கள், 1 2 3 4 5 6 7, 7 முடிச்சுட்டு மறுபடியும் 3, மறுபடியும் 1 2 3 4 5 6 7, 7 முடிச்சுட்டு 3, ஓகேங்களா? 1 2 3 4 5 6 7. நம்ம அடி வந்து இந்த ஷேப்புக்குன்னு சொல்லி போடலைங்க, நார்மலாக அடி போட்டிருக்கோம். கவுண்டும் வந்து கரெக்டாக இந்த டிசைனுக்கு நம்ம கவுண்ட் பண்ணலை. ஸோ நீங்கள் இந்த மட்டும் ஸ்டார்டிங் இதை மட்டும் எப்பவுமே இந்த மாதிரி நம்ம டிசைன் பழகிற வரைக்கும் நீங்கள் ஸ்டார்டிங் இடத்துல எப்படி வந்தாலும் அதை வந்து நீங்கள் அது ஒரு ப்ராப்ளம் இல்லை.
இப்போ நீங்கள் போட்டிருக்க அடியும் வந்து கவுண்ட் இல்லைங்க. கவுண்ட் இல்லாமல் ஜஸ்ட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தான் போட்டிருக்கோம். அதாவது ஒரு மீடியம் சைஸ் கூட ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு நான் அடி சொல்லியிருக்கேன், நீங்கள் போட்டிருக்கீங்க. ஸோ வந்து ஆரம்பிக்கிற இடம் வந்து நீங்கள் ஆரம்பிக்கிற இடமும் முடிக்கிற இடமும் வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அது எப்படி வந்தாலும் பரவாயில்ல. ஆனால் அதுக்கு அடுத்த வர ஷேப்லேருந்து, அதாவது அடுத்த வர டிசைன்லேருந்து நம்ம கரெக்டாக கொண்டு வரணும். ஓகேங்களா? இப்போ இதவே ஃபுல் ரவுண்ட் போட்டு வந்து ஜாயின் பண்ணிடணும். ஜாயின் எப்படி பண்ணணும் தெரியலைங்களா? நம்ம கரெக்டாக ஜாயினிங் பண்ணுறது வந்து செயின் ஸ்டிச் போட்டு அதுக்கப்புறம் சேம் இடத்துல ஒரு சிங்கிள் குரூஷே போட்டு ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? பாருங்கள், இப்படி போட்டாச்சு. இப்போ நம்ம சுத்த ஃபுல்லாக முடிச்சிட்டோம். செகண்ட் ரவுண்ட் ரோ 2 வந்து எப்படி போடுறோம்னு பாருங்கள். இந்த 3 நம்ம கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? இப்போ இந்த 3 மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த 3க்கு மேலே 1 2 3 4 5, அப்புறம் 1 2 3 4 5, 5 ஸ்பேஸ் விட்டு 5, அதாவது 5 பேஸ் கலர்ஸ், அப்புறம் 5 second colour, 5 base colour, 5 second colour, 1 2 3 4 5, 5 base colour போடுறீங்க, 5 செகண்ட் கலர் போடுறீங்க. இதே மாதிரி செகண்ட் ரோ எப்படிங்க, 5 base colour, 5 second colour. ஓகேங்களா? இந்த மாதிரி சைடில் எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பாருங்கள், இப்போ நம்ம தேர்ட் ரோ, இது வந்து first row, second row, third row பாருங்கள். இந்த 5க்கு மேலே நான் பாருங்கள் எந்த இடத்துல கவுண்ட் சொல்கிறேன்னு பார்த்துக்கோங்க. இந்த டிசைனுக்கு மேலே தான் நான் கவுண்ட் சொல்கிறேன். இங்கே வந்து 1 2 3 4 5 6 7, 7 second colour, 3 base colour, அதாவது 7 second colour, 3 base colour, மறுபடியும் 7, 1 2 3 4 5 6 7, 3 base colour, மறுபடியும் 7, 5 6 7, 3 பேஸ் கலர், மறுபடியும் 7, 3 பேஸ் கலர், திருப்பவும் 7. இதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக போட்டுறணும். ஓகேங்களா? இப்போது இந்த தேர்ட் ரவுண்டே தான் எது எதுக்கு நம்மளுக்கு வரும்? இங்கே நான் 3 3ன்னு போடுறேன். அப்போ நீங்கள் தேர்ட் ரவுண்டவே 3 டைம் கண்டினியூ பண்ணணும். 3 டைம்ஸ் இந்த ரோஸே போடணும். ஓகேங்களா? இதை முடிச்சுட்டு பார்க்கலாம். Chain 7 second chain 3 base chain. பாருங்கள், இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள். இது உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். 3 bar 7, 5 bar 5, 7 bar 3, 7 bar 3, 7 bar 3. இப்போ இதெல்லாம் போட்டுட்டு இங்கே வந்து செகண்ட் ரோவும் ஃபஸ்ட் ரோவும் ரிப்பீட்டு. எங்கேங்க அதுக்கு மேலே வந்து செகண்ட் ரோ, அதாவது இங்கே 1 2 3, நல்லா பாருங்கள், 1 2 3 4 5 6 7 போட்டிருக்கோம் இல்லைங்களா? அந்த 7க்கு மேலே ஃபஸ்ட்டையும் லாஸ்ட்டையும் விட்டுட்டு 1 2 3 4 5. ஓகேங்களா? மறுபடியும் 1 2 3 4 5 செகண்ட் ரோ நம்ம போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி வரும். அதாவது 5 base colour, 5 second colour, 5 base colour, 5 second colour, 5 base colour, 5 second colour. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன போட்டோம்? 3 second colour, 7 base colour.
3. நான் வந்து ஃபஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு கவுண்ட் எதுவும் சொல்லலைங்க, ஏன்னா கூட ஆரம்பிக்கிறது வந்து நம்ம கணக்கில்லாமல் ஆரம்பிச்சிருக்கிறோம், அதனால இதே மாதிரி போட்டுவாங்க. அப்புறம் 7 base colour, 3 second colour, 7 base colour, 3 second colour, 7 base colour, 3 second colour, 7 base colour, 3 second colour. ஓகேங்களா? ஒன்றும் இல்லைங்க, இந்த ஃபஸ்ட்டையும் லாஸ்ட்டையும் ஒமிட் பண்ணிடணும். அதே மாதிரி இங்கேயும் ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் ஒமிட் பண்ணிடணும். அப்போ இது உங்களுக்கு செகண்ட் ரோவோட கவுண்டே தான், 5 bar 5 3 bar 7. ஓகேங்களா? இப்போது இதுதாங்க நம்மளுக்கு இந்த இந்த இதே தான் நம்ம கண்டினியூஸாக போட போகிறோம். ஓகேங்களா? முதல்ல 3 போட்டிருக்கோம். 3க்கு மேலே செகண்ட் ரவுண்டுக்கு இங்கேயும் இங்கேயும் இன்க்ரீஸ் பண்ணி 5 உண்டாக்கியிருக்கோம். அதுக்கு அடுத்தது ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் இன்க்ரீஸ் பண்ணி 7 உண்டாக்கியிருக்கோம். அதே மாதிரி 3 ரோஸ் போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தது அடுத்த ரோஸில் வந்து 1 1 குறைச்சிருக்கோம். அதுக்கு அடுத்த ரோஸ்லேயும் லாஸ்ட் லாஸ்ட் குறைச்சிருக்கோங்க. இப்போ இந்த ஷேப் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எப்படி ஷேப் வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், ஒரு பால் ஷேப் வந்திருக்குங்களா? இதே போல தான் இந்த டிசைன் வரும். இப்போ வந்து அதுக்கு அடுத்தது இப்போது ஃபுல் கூட இது வந்து நீங்கள் வந்து இப்போது நம்மளுக்கு கிளாஸுக்கு வந்து நீங்கள் பண்ண வேண்டியது 1 1 2 3 4 5 6 7 இந்த 7 ரோஸை போட்டு நீங்கள் நம்ம ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணணும். நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு லைன் வந்து ஃபுல்லாக ஒரே கலர் போட்டுருங்க. அதுக்கு அடுத்ததில் வந்து கலர் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நம்மளுக்கு போட்டு வரணும். இந்த ஒரு லைன் மட்டும் நீங்கள் கிளாஸுக்கு போட்டால் போதும். ஓகேங்களா? இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு கூட ஆர்டர் வருது, ஃபுல்லாகவே இந்த பால் ஷேப் தான் வேணும்னு கேட்குறாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. கலர் காம்பினேஷனும் அப்படி தான் நல்லா மேட்ச் பண்ணி போடுங்க. அதாவது பேஸ் கலரை வந்து கொஞ்சம் லைட்டாக வச்சுக்கோங்க. இந்த பால் கலர்ஸை வந்து ரொம்ப டார்க்காக வச்சுக்கிட்டிங்கன்னா பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நல்லா உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கக்கூடிய டிசைனுங்க. ரொம்ப சிம்பிளான ஒர்க்கும் கூட. சரிங்களா? இப்போ நம்ம கிளாஸுக்கு வந்து இந்த ஒரே ஒரு டிசைன் தான் போட போகிறோம். ஆனால் வந்து நீங்கள் ஃபுல் கூட ஒர்க் பண்ணுறது நான் எப்படின்னு சொல்கிறேன். இப்போது இந்த 2 பால் நம்ம போட்டிருப்போம் இல்லைங்களா? இந்த 2 பாலுக்கு சென்டரில் நம்ம எவ்வளோ, இங்கே பாருங்கள், இந்த 7க்கும் இந்த 7க்கும் சென்டரில் 3 விட்டுருக்கோம். 1 2 3 1 2 3 1 2 3 எங்கே விட்டுருக்கோம்? இந்த 7 இதுக்கு சென்டரில் விட்டுருக்கோம் இல்லைங்களா? அதை அப்படியே மேலே கொண்டு வாங்க. பால் முடிச்சதையும் அடுத்த லைன்லேயும் அடுத்த டிசைன் போடக்கூடாதுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து இடம் கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து அதிகமாக தெரிஞ்சாதான் நம்மளுக்கு பார்க்குறக்கு அழகாக இருக்கும். அதனால வந்து இந்த பால் இந்த டிசைன் முடிஞ்சதையும் 2 லைன் வந்து சிம்பிளான டிசைன், அதாவது பேஸ் கலருவே 2 ரோ வந்து நீங்கள் சுற்றி போட்டுருங்க. அப்போ இது வந்து பிளெயினாக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த நடுவில் இங்கே பாருங்க 1 2 3 இந்த 3 விட்டுருக்கோம் இல்லைங்களா? இந்த 3 இடத்துல தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இந்த 2 பாலுக்கும் சென்டரில் வரணும். நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 2 பாலுக்கு சென்டரில் தான் வரணும் இந்த டிசைன் பாருங்கள். அப்புறம் நம்ம எப்பவும் இந்த சென்டர் டிசைன் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா அப்புறம் பாருங்கள் நம்ம எப்பவும் போடுற மாதிரி தான்.
பாருங்கள், இந்த சென்டர் டிசைனில் இந்த சென்டர் டிசைனை வச்சு நம்ம 3 இங்கே பாருங்கள், இது வந்து இந்த பாலுக்கும் இந்த பாலுக்கும் சென்டரில் வரணும். ஓகேங்களா? இதே போல் சென்டர். அதே மாதிரி இங்கே பாருங்கள், 1 2 3 3 கேப் விட்டுருப்போம் இல்லைங்களா? இந்த 3 கேப்புக்கு அப்புறம் இந்த 2 ரவ் முடிச்சுட்டு இங்கே வரணும். பாருங்கள், அப்போ தான் நம்மளுக்கு வந்து அது ரொம்ப தனித்தனியாக தெரியும். ஏன்னா ஒரே மாதிரி ஒன்றுக்குள்ளேயே போட்டிங்கன்னா ரொம்ப கொச கொசன்னு ஆயிரும், உங்களுக்கு பார்க்குறக்கு அது நல்லா இருக்காது. சரிங்களா? பாருங்க, அதே போல் உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் எவ்வளோ பின்னல் இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? நான் இது வரைக்கும் போட்டேன். போட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் பால் டிசைன் பாருங்கள், நான் இங்கே ஆரம்பிக்கிற இடத்துல இங்கேயும் போட்டிருக்கேன். ஓகேங்களா? போட்டுட்டு இது எப்பவும் போல் இந்த ரோஸ் எல்லாம் ஃபுல்லாக கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. ஓகேங்களா? பாருங்கள், நான் ஃபுல்லாக டிசைன் முடிச்சிட்டேன். இந்த மாதிரி தான் உங்களுக்கு டிசைன்ஸ் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஃபுல் பேஜில் போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், சைடு 3. இப்போ இந்த பால் இந்த லைன் முடிஞ்சதையும் அடுத்த லைன் வந்து எப்படி வருதுன்னு பாருங்கள். இதுக்கு சென்டர் சென்டராக வருது. ஓகேங்களா? அடுத்த பால் இது ரெண்டுக்கும் சென்டர், இந்த ரெண்டுக்கும் சென்டர். இதே மாதிரி நீங்கள் கவுண்ட் பண்ணி போடணும். ஓகேங்களா? இப்போ இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போது நீங்கள் இதை போட்டுட்டு நீங்கள் அடுத்த பேஜ் நெக்ஸ்ட் பேஜ் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த பேஜில் வந்துட்டு ஸ்மால் சைஸுக்கு எவ்வளோ அடி போடணும், மீடியம் சைஸுக்கு, அப்புறம் லார்ஜ் சைஸ்ன்னு எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் வந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. நீங்கள் வந்து கவுண்டே பண்ண வேண்டியதில்லை. இப்போ ஸ்மால் சைஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பால் எப்படி போட்டிருக்கோம்னு கணக்கு வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த ஸ்டிச்சு மட்டும்தான் நம்ம கணக்கு வச்சுக்கணும். அப்புறம் 5 போடுறோம், அதுக்கப்புறம் 3 போடுறோம் இல்லைங்களா? பாருங்கள், இப்போது இந்த கூடையோட சைடுக்கு ஒரு பால் போட முடியுமா அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி இந்த கூடையோட இந்த சைடுக்கு ஒரு பால் கொண்டு வர முடியுமான்னு பார்க்கணும். அதே மாதிரி கூடையோட இந்த சைடுக்கு இப்போ ஸ்மால் பேக் போடும்போது ஒரு 3 பால் கொண்டு வரலாம். அதே மீடியம் சைஸ் இப்போ ஸ்மால் பேக்குக்கு வந்து இப்படி போட்டோன்னு வச்சுக்கோங்க. ஸ்மால் பேக்குக்கு வந்துட்டு இந்த மாதிரி போடுறோம். ஓகேங்களா? ஒரு 3 பால் வர மாதிரி போடுறோம். அதே வந்து மீடியம் சைஸுங்கள இங்கே சைடு வேணால் நம்ம ஒன்றே வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே போடும்போது நம்மளுக்கு ஒரு 5ஆவது வரணும். மீடியம் பேக்னால் அப்போ தான் கொஞ்சம் பெருசாக தெரியும். சரிங்களா? இங்கே கூட கவுண்ட் 2 2 பால் வரலாம். இதே லார்ஜ் பேக்குங்கும் போது அடி வந்து நம்ம இதே அடி தாங்க போட முடியும். ஏன்னா அடியை வந்து பெருசு பண்ண முடியாது லார்ஜ் பேக்குனா. இதே மாதிரி போட்டு இப்போ இங்கே மட்டும் நம்ம 5 இது இருக்குங்களா, இதே வந்து கொஞ்சமாக 6 பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து நீங்கள் டிசைன் பிளான் பண்ணணும். பிளான் பண்ணி இதே மாதிரி ஹைட்டுக்கும் இந்த மாதிரி ஹைட்டு போடுறோம் இல்லைங்களா, அந்த ஹைட்டுக்கும் இப்போது இங்கே பாருங்கள், இப்போது இது வந்து இந்த ஒரு கூட இது போடும்போது பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. 1 2 3 4 இந்த ரெண்டு லைனும் சேர்த்துக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29. சரிங்களா? இப்படி இருந்து இந்த ஃபுல் சைஸ்க்கே நம்மளுக்கு 29 வருது. 29 வரும்போது அது வந்து கொஞ்சம் ஒரு ஸ்மால் சைஸ் பேக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ணும்போது மீடியம் சைஸ்க்கு இந்த ஹைட்டு. சரிங்களா? இந்த ஒரு 3 ரவுண்ட்ஸ் வரும். இந்த பால்ஸ் வந்து 3 டிசைன்ஸ் வரும். அதே வந்து மீடியம் சைஸுங்கும் போது இன்னும் மறுபடியும் இந்த இன்னொரு பால் நம்ம வைக்கலாம். அதே லார்ஜ் சைஸுங்கும் போது இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இது வந்து எழுதும் போது நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்ம ஸ்மால் சைஸுக்கு எவ்வளோ ஸ்டிச் எடுக்கணும், சைடுக்கு எவ்வளோ ஸ்டிச் எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் பிளான் பண்ணி வச்சுக்கணும். பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணும்போதே இது பண்ணி வச்சிட்டிங்கன்னா, நீங்கள் சப்போஸ் ஒரு கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் ஜாயினிங் அப்போ தெரிஞ்சிடும் உங்களுக்கு, ஓ இந்த இடத்துல இன்னொரு செயின் சேர்த்திருந்தா இந்த டிசைன் கம்ப்ளீட் ஆகும்னு தெரிஞ்சிடும். அப்போ அதே கையோட நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு டிசைனுக்கும் நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் ஒர்க்கை வந்து ரொம்ப சிம்பிளாக போடலாங்க. ஏன்னா இது வந்து நல்லா ஆர்டர் வரக்கூடியது. இப்போ வந்து நிறைய பல்க் ஆர்டர்ஸ் கூட கேட்குறாங்க. அப்போ நீங்கள் நல்லா பழகிட்டிங்கன்னா இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? பாருங்கள், இந்த டிசைன் நீங்கள் கூடையில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்னா, எனக்கு வந்து இந்த இங்கே ரெண்டு லைன் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் ஒரு லைன் போட்டால் போதும். ஒன்று வந்து சிம்பிளான லைனு, அதாவது ஒரே கலர் பேஸ் கலர். அடுத்தது 1 2 3 4 5 6 7 7 ரவுண்ட்ஸ் போட்டு மறுபடியும் ஒரு பேஸ் கலர். இதை மட்டும் இங்கே கிளாஸுக்கு போடுங்க. நீங்கள் ஃபுல் கூட வரும்போது இந்த ஒர்க்கை பண்ணிக்கலாம். சரிங்களா? எனக்கு கிராஃப் மட்டும் இந்த ஒரு பேஜ் போட்டு சென்ட் பண்ணுங்கள். அது ஓகே ஆனது, நான் ஓகே சொன்னதையும் அடுத்தது இந்த டிசைன் போடுங்க. ஓகேங்களா? பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது இன்னும் வேறு வேறு பேட்டர்ன் போகலாங்க. கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணிங்கன்னா தான் அடுத்த கிளாஸில் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் போக முடியும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.